Kanni rasi கடல் வத்தினாலும் கன்னி வத்தாது. கன்னி ராசியில் குரு எப்படி இருப்பார்? கன்னி ராசிக்கு குரு பகை கிரகம். மிதுனத்துக்கும் கன்னிக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ கன்னி நாலுக்கும் ஏழுக்கும் உரியவர், சுகாதிபதி, கற்புக்கு சொந்தம், கற்புக்கு சம்பந்தப்பட்டவன், தாய்மைக்கு சம்பந்தப்பட்டவன், வண்டி வாகனத்துக்கு சம்பந்தப்பட்டவன், கல்விக்கு சம்பந்தப்பட்டவன். பார்த்தீங்களா? கல்விக்கு சம்பந்தப்பட்டவன் நாலாம் இடம். அப்போ அதே மாதிரி ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப், நண்பர்கள், பார்ட்னர்ஷிப், தொழிலாக, தொழில் ரீதியாக, கணவன் மனைவி ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கன்னிராசிங்க ஏழுக்கு உபயராசிக்கு உபயத்துக்கு உபயம். நீ என்ன நீ என்ன செய்கிற, நீ எவ்வளோ கொடுக்குற, அந்த டெண்டுக்கு எவ்வளோ கொடுக்குற, அந்த டெண்டருக்கு எடுக்கிறதுக்கு போவாங்க. கன்னி ராசியும் மீன மிதுன ராசியும் மீன ராசியும் இல்லை மிதுன ராசியும் தனுசு ராசியும் அந்த ரெண்டு வெவ்வேறுபட்ட ராசி போய் இருப்பாங்க. எடுத்தோன்னே எவ்வளவு அஞ்சு லட்சம் கேட்க மாட்டாங்க, ஐம்பதனாயிரத்து ஒன்று, அடுத்து ஒரு லட்சத்தி ஒன்று, அடுத்து ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம், இப்படித்தான் போகும். பர்சன்டேஜ் இப்படித்தான் போகும். அதாவது அவர் அனுபவிக்கக்கூடாது, அதை அனுபவிக்க நம்ம விடக்கூடாதுங்க நினைக்கிறவங்க இந்த ரெண்டு பேரும். புரியுதுங்களா? அதனால் கண்டிப்பாக நேயர்களுக்கு கன்னி ராசினால பலன் மிக குறைவு. கன்னி ராசியில் குருவினுடைய பலன், குருவினுடைய ப்ரிடிக்ஷனில், குருவினுடைய நன்மையில் வந்து மிக குறைவு. ஏன்னா இது புதனுடைய வீடு, அது குரு. அப்போ குருவும் புதனும் நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன், மிக எச்சரிக்கையாக இருக்கணும், நட்பான கிரகம் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது கன்னிராசி நேயர்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, கருடாழ்வார் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, கருடாழ்வார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இப்படிப்பட்ட வழிபாடை செய்து கொண்டால் கன்னிராசிக்காரன் அப்படியே நகர்த்தி வரலாம்.